Sri Ramachandra Prabhu கும்பகர்ணனை வதம் பண்ணிவிட்டு கம்பீரமாக நிற்கிறார். இந்த செய்தியை கொண்டு போய் ராட்சசாலாம் ராவணங்கிட்டக்க சொல்றா. இதை கேட்ட உடனேயே ராவணனுக்கு தாங்க முடியல, கதறுகிறான். இன்னும் சொல்ல போனால் அவன் உருண்டு அழுகிறான் என்று கூட வருகிறது. இது மாதிரி ஒரு விஷயம் ராமாயணத்தில் ரொம்ப ரேர். ராவணன் இந்த அளவுக்கு விதையை அடையிறது என்கிறது. அவனுடைய ஒரு தைன்ய நிலை, அவனுடைய ஒரு ஆக்ரோஷம், உத்வேகம் எல்லாம் கலந்த நிலை. அருமையான தம்பியை நான் இழந்தேனே, இந்த கும்பர் கும்பகர்ணனை இழக்கும்படியா நேர்ந்தது என்கிறது. அன்னைக்கு விபீஷணன் நான் அவமானப்படுத்தினதுனால தானே. தேவா ஹெபகசிஷ்யந்தி, தேவர்கள்லாம் என்னை பார்த்து பரிகாசம் பண்றா, கும்பகர்ணன் இல்லாத போயிட்டான் ராவணன் என்று. இனி என்னுடைய சத்ருக்களுடைய முகத்தை நான் எப்படி பார்ப்பேன் என் தம்பியை இழந்து? இது மிகப்பெரிய பரிபவம், எனக்கு பெரிய அவமானம், கும்பகர்ணனை போல ஒரு தம்பியை நான் இழந்தது என்கிறது. என் மயா தார்மிக ஸ்ரீமானு சநிரஸ்தோ விபீஷணஹா. தார்மிகனான விபீஷணன் எவ்வளவோ தர்மங்களை எடுத்து சொன்னான், அது எதையும் கேட்காமல் நான் என்னுடைய ரெண்டு தம்பியுமே இழந்துட்டேன். கும்பகர்ணன் விபீஷணன் ரெண்டு தம்பிகளுமே இல்லாத நான் போயிட்டேன் என்றெல்லாம் ராவணன் கதறுகிறான். அதை பார்த்துட்டு அவனை தேற்றுகிறார்கள் சில ராட்சசர்கள்லாம். தேவாந்தகன், நராந்தகன், அதிகாயன்கிற ராட்சசாள் மூணு பேருமே ராவணனுடைய பிள்ளைகள். ராவணனை பார்த்து சொல்றா, ராஜன்னு நீங்க ஏன் தப்பாத புள்ள, அதனால அப்படியே கேஷுவலாகவே கிளம்புறான். ஒரு டென்ஷனோட தாரா கிளம்பலை. கிஷ்கிந்தா காண்டத்தில் நீங்கள் கவனித்து பார்த்தேன்னா சகேலம்னு வருது இல்லையா, அது மாதிரி அங்கதனும் ரொம்ப கேஷுவலாக கிளம்புறான் யுத்தத்துக்கு. ஒரு கவச்சம் கூட போட்டுன்றதா தெரியல அங்கதான். போர்க்களத்தில் கேஷுவலாக கிளம்பி வரான். அந்த பிராசத்தை தம் கட்டிண்டு அப்படியும் இப்படியும் சுத்திண்டு வானர வீரர்களுடைய தலையெல்லாம் சீவிண்டு குதிரையில நடுவில் வந்துட்டு இருக்கக்கூடிய நராந்தகனை பார்த்து அங்கதன் அப்படி வெளியில வந்துட்டே இருக்கக்கூடியவன், யாருடா அங்க பிராசத்தை போடுறது, யாரது, ஏதோ பல கோடி வானரர்களை பிராசத்தை போட்டு அடிக்கிறதா கேள்விப்பட்டேனே, யாரது அப்படின்னு கேட்டுண்டே அங்கதன் கவச்சமும் இல்லாத தன்னுடைய விசாலமான வட்சஸ்தலத்தை முன்னாடி தள்ளி இப்படியே வரானாம்.
இப்படியே வந்து அந்த தேவாந்தக அந்த நராந்தகனுக்கு எழுத்தாப்புல நின்று உன் கையில இருக்கக்கூடிய அந்த பிராசத்தை இங்க போடு அப்படின்னு சொல்ல அந்த பிராசத்தை ஒரு சுழட்டு சுழட்டி நராந்தகன் அங்கதனுடைய விசாலமான வட்சஸ்தலத்தை அடிக்க அந்த பிராசம் சுக்குநூறா உடஞ்சு கீழே விழுந்துடுத்து. ஜெயஹோன அங்கதனுக்கு ஒரு மாலை போட்டா வானர வீரர்கள்லாம். அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னா, திடீர்னு ஒரு பானம் வந்து அங்கதனை குத்தித்து தடேல்னு அங்கதன் கீழே விழுந்தான். விழுந்து ஆசுவாசப்படுத்திட்டு எழுந்துன்னு பார்த்தான்னா நராந்தகன் ஒரு பெரிய யானை மேலே உட்காந்துட்டு இருக்கான். நராந்தகன் தான் போயிட்டானே, தேவாந்தகன் ஒரு பெரிய யானை மேலே உட்காந்துட்டு இருக்கான். தேவாந்தகனோட யுத்தம் பண்ணலான்னு அங்கதன் போனான். போகும்பொழுதே மறுபடியும் பின்னாடியிலேருந்து ஒரு பானம் வந்து அடிச்சுது. மறுபடியும் கீழே விழுந்தான். யாருடான்னு எழுந்து அந்த பக்கம் பார்த்தான்னா திரிசிரஸ் தேர்ல உட்காந்துட்டு இருக்கான். ஒரு பக்கம் திரிசிரசு தாக்குறான், இன்னொரு பக்கம் தேவாந்தகன் தாக்குறான். இதை தவிர சூழ்ந்து இன்னும் சில வீரர்கள்லாம் தாக்குறா. இங்கேயும் மகோதர மகாபாரசாலும் இருக்கா. இதை தவிர மத்தன் உன்மத்தன்னு ரெண்டு பேர் இருக்காளாம். ரொம்ப அழகழகான பெயர்கள். வா எல்லாருமா சேர்ந்து அங்கதனை தாக்கறா அப்படிங்கிற காட்சி. மாத்தி மாத்தி ஆயுதங்கள் எட்டு திசைகள்லேருந்து பறக்க அங்கதனுக்கு திக்கு முக்காட அந்த சமயமா விழுந்து கிடக்கக்கூடிய அங்கதனை ரெண்டு மகாவீரர்கள் வந்து தூக்கறா. எழுந்துண்டு பார்த்தால் ஒரு வானரன் நீலன், அவர் தான் சேனாதிபதி. மற்றொரு வானரன், இவரை இதமித்தம்னு எதுவுமே சொல்லவே முடியாது, இவருக்கு இங்கே போஸ்டே கிடையாது. அவர் யார்? அவர் தான் ஹனுமான். அப்பேற்பட்ட ஹனுமான் நீலன் என்ற ரெண்டு பேர் வந்து அங்கதனை தூக்குறா. தூக்கிட்டு நீலன் தேவாந்தகனோட மோத ஆரம்பிச்சான். ஹனுமான் திரிசிரசோட மோதரார். நேர திபு திபு திபுன்னு ஓடி போய் யானையினுடைய துதிக்கையில ஏறி அந்த யானை மேலே ஏறி, பயங்கரமான யானை அது, மிகப்பெரிய யானை லங்கையிலேயே. அந்த யானையினுடைய மஸ்தகத்தில் ஓங்கி ஒரு குத்து விட அந்த யானை ஒரு நிமிஷம் கலங்கி நிற்கிறது, கலங்கி நிற்கிறது. அந்த ஆட்டம் தேவாந்தகனே ஆட்டம் கண்டு போயிட்டான் அதுல. அதுக்கு அடுத்தது மறுபடியும் ஒரு தாவு தாவி யானை மேலே ஏறி தேவாந்தகனை முஷ்டி பந்தனம் பண்ணிண்டு அப்படியே கீழே வீழ்த்திட்டான். அதுக்கு அடுத்தது என்ன ஆச்சு அப்படின்னா, திரிசிரசுக்கும் ஹனுமானுக்கும் யுத்தம் நடந்துட்டு இருக்கு. திரிசிரசு அட்டகாசமா கர்ஜனை பண்ணிட்டு ஹனுமான தன்னுடைய கத்தியினால வீழ்த்தணும்னு நினைக்கிறான். வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம். நேர அங்கேருந்து ஹனுமான் ஓடி போய் அந்த தேர்ல ஜம்ப் பண்ணி திரிசிரசனுடைய கையில இருக்கக்கூடிய வாளையே பிடுங்கி திருசிரசை பற்றி சொன்னேன் இல்லையா, மூணு சிகரங்கள் கொண்ட மந்திர பர்வதம் போல இருக்கிறான்னு. அந்த வாளை எடுத்து அந்த வாளால திருசிரசனுடைய ரெண்டு தலைகளை இப்படி இப்படின்னு வெட்டி மூணாவது தலையை இப்படி வெட்டிவிட்டார். அப்போ அந்த ரத்தம் ஃபவுண்டன் மாதிரி மேலே அடிக்க திருசிரசு தேர்லேருந்து கீழே விழுந்துட்டான். இப்படி திருசிரசும் போயிட்டான். சதுபவன சுதோ நிஹத்ய சத்ரூன் க்ஷதஜவஹாஹ சரிதஸ்ச சந்நிகீர்ய ரிபுவத ஜனிதஸ்ரமோ மகாத்மா முதமகமத் கபிபிஷ்ச பூஜ்யமானஹா. இவ்வாறு அந்த கோஷ்டியே ஒழிஞ்சது. மகோதர மகாபாரசாலாம் போயிட்டா, இவாள்லாம் போயிட்டா. அப்போ என்னாச்சு அப்படின்னா, இந்த கோஷ்டி இவ்வளவுதான், அது முடிஞ்சு போயிடுத்து அப்படின்னு நினைக்கிற சமயத்தில் திடீர்னு ஒரு கர்ஜனை கேட்டது, படுபயங்கரமான கர்ஜனை. என்னடா அப்படின்னு பார்த்தான்னா அங்கேருந்து வரான். தனயம் தானியமாலின்யாஹா அதிகாயமிமம் விதுஹூ. மிகப்பெரிய தேர்ல மிகப்பெரிய ராட்சசன் ஒருத்தன் வரான். அவனுக்கு ஏத்த பெயர் அதிகாயன். காயம்னா சரீரம்னு அர்த்தம், தமிழ்ல வேற அர்த்தம். அந்த அதிகாயன் அப்படின்னா மிகப்பெரிய சரீரம் உடையவன் இந்த அதிகாயன். அவன் தேர்ல ஏகப்பட்ட ஆயுதங்கள் வச்சிருக்கு. தேரே பிரம்மாண்டமான தேர். அந்த தேர்ல வந்து ஏகப்பட்ட குதிரைகள் அந்த தேரை இழுத்துட்டு வருது. இத்தனை குதிரைகள்னு கணக்கே சொல்ல முடியாதான். அவன் வரக்கூடிய அந்த ஒரு காம்பீரியத்தையும் கிரேஞ்சரையும் பார்த்துட்டு வானராள்லாம் என்ன நினைச்சுட்டாலாம், கும்பகர்ணன் தான் ரிசரக்ட் ஆயிட்டான்னு நினைச்சுட்டாளாம். கும்பகர்ணோயமுத்திதா. அந்த கும்பகர்ணன் வரும்பொழுது முன்னாடி முன்னாடி வந்து மல்லு யுத்தம் பண்ணிட்டு எல்லாரையும் அடிச்சுட்டு வந்தான். இப்போ வந்து கையில வில்ல எடுத்துன்னு வந்திருக்கான் கும்பகர்ணன் என்கின்ற லெவல்ல அதிகாயனை பார்த்தா. அதிகாயனோ ஒவ்வொரு வானரனையா அடிச்சுண்டு வீழ்த்திண்டு ஜெயிச்சுண்டு வரான். பெரிய பெரிய தலைவர்கள்லாம் கூட அடிச்சு வீழ்த்திவிட்டான். கஜன், கவாட்சன், கவயன் முதலியவர்களெல்லாம் அப்படியே ஒவ்வொருத்தரையா தள்ளிண்டு லக்ஷ்மணர் வரைக்கும் வந்துட்டான் அதிகாயன். லக்ஷ்மணசுவாமி அதிகாயனோட யுத்தம் பண்றதுக்காக கம்பீரமா நிற்கிறார். நாயுத்தியமானம் நிஜகான கஞ்சித்து. அதிகாயனுக்குன்னு சில தனித்த பெருமைகள் உண்டு, மற்ற ராட்சசாளுக்கெல்லாம் இல்லாதது. அது என்னென்ன, அதிகாயன் வார் எத்திக்ஸ் சிலதெல்லாம் ஃபாலோ பண்ணுவானாம். பிரின்சிபிள்டு மேன். தனக்கு ஈடான பராக்கிரமசாலியோட தான் யுத்தம் பண்ணுவான். தன்னோட யுத்தம் பண்றவனோட மட்டும்தான் யுத்தம் பண்ணுவான். யுத்தம் பண்ணாதவனால யுத்தம் பண்ண மாட்டான். யாராவது பயந்துண்டு ஓடினான்னா விட்டுடுவான். பொதுவாக ராட்சசெல்லாம் அப்படி பண்ண மாட்டான். பயந்துன்னு ஓடுறவாளை துரத்தி அடிப்பான். இங்கே யாராவது பயந்துன்னு ஓடினா விட்டுடுவான். இது மாதிரியான சில பிரின்சிபிள்ஸ் உடையவன் அதிகாயன். இவன் வந்து தானியமாலினியினுடைய புள்ள, அதாவது ராவணனோட புள்ள.
இவனுடைய புஜதண்டங்களால தான் லங்கை காப்பாற்றப்படுகிறதுங்கிறார் வால்மீகி. இப்பேற்பட்ட இந்த ஒரு அதிகாயன் பிரம்மாவை ஆராதிச்சு தபசுனால ஏகப்பட்ட அஸ்திரசஸ்திரங்களை வாங்கினவன். அதிகாயன் இங்க பண்ற யுத்தம் நூறு ஸ்லோகம் வர்ணனை, நூறு நூத்தி பதினஞ்சு ஸ்லோகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப அற்புதமான சர்க்கம் அது. இப்படி இவர் வந்து நிற்கும் பொழுது லக்ஷ்மணனை பார்க்கறார். லக்ஷ்மணனை பார்த்து சொல்றார், நீ சீத்த நகருப்பா, உன்னை பார்த்தா எனக்கு குழந்தையா தோன்றுகிறது, குழந்தையோட நான் யுத்தம் பண்ண மாட்டேன், நான் ராமரோட யுத்தம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு அதிகாயன் சொல்றார். லக்ஷ்மணர் சிரிக்கிறார். லக்ஷ்மணர் சொன்னார், குழந்தை அப்படிங்கிறதுனால அவாய்ட் பண்ண முடியாது, வாமனன் அப்படின்னு ஹேளனம் பண்ண முடியாது. வாமனனா வந்து தான் மூ உலகையும் அளந்தார் மகாவிஷ்ணு. ஒரு உதாரணம் தான் சொன்னார். இப்பயா இருந்தால் இன்னும் நிறைய உதாரணம் சொல்லியிருப்பார். பத்து பன்னெண்டு வயசு அதில் வந்து கம்சனையே உண்டு இல்லைன்னு பண்ணிவிட்டார் மகாவிஷ்ணு. பத்து வயசு தானே கம்சனை துவம்சம் பண்ணிவிட்டார். பதிமூணு பதினாலு வயசு தானே தோரன் ஃபோர்ட்டை சிவாஜி பிடிக்கும் போது இந்த தோரன் ஃபோர்ட்டோட தலைவரையும் அடித்து நொறுக்கி, அதுவும் அவனுக்கு வந்து ஆயிரம் பேர் அவன் சேனையில், வெறும் நூறு பசங்களை அழைச்சிட்டு போய், நினச்சி கூட பார்க்க முடியாத விஷயம் அது. இந்த ஃபோர்ட்டு மேலே உடும்பை போட்டு ஏறி, உடும்பு கழுத்துலாம் கயரை கட்டி மேலே ஏறி உள்ளே புகுந்து அவனை அடிச்சு, அதுதான் முதல் யுத்தம், சிவாஜி பண்ண முதல் யுத்தம். அப்போ ஆரம்பித்த யுத்தம் கட்டா கடைசியில் அந்த இதில் வந்து யுத்தம் பண்ணுறார். அந்த இடம் பேர் என்ன, கோல்கொண்டா. மேபி அவருக்கு அறுபத்தி ரெண்டு வயசு இருக்கும்னு நினைக்கிறேன் இப்போ. அதுதான் கடைசி யுத்தம் சிவாஜியோடது. ஒரு யுத்தத்தில் தோக்கலன்னா அந்த மனுஷன், ஒரு யுத்தத்தில். இப்படி கூட ஒருத்தன் ஹிஸ்ட்ரி இருக்குமா? ஒரு யுத்தத்தில் சிவாஜி தோத்தாருன்னு கிடையாது. என்ன ஆளு வந்துடல. அது மாதிரி குழந்தைகள் யுத்தம் நிறைய இருக்கு. பன்னெண்டு வயசு பதினஞ்சு வயசுக்கு மிகப்பெரிய ஆளெல்லாம் கவுத்த யுத்தங்கள்லாம் இருக்கு. அதனால குழந்தை நினைச்சு நீ தயங்காதப்பா. ஒருத்தன் குழந்தையா அல்லது இளைஞனா அல்லது வயசானவனா அப்படிங்கிறதெல்லாம் ஸ்பிரிட்டை வச்சிருக்கே தவிர சரீரத்தை வச்சிருக்கு இல்லை. அதனால நான் யுத்தம் பண்ற முறையப்பார், அதுக்கப்புறம் சொல் அப்படின்னார். உடனே அதிகாயன் சிரிச்சா, உற்சாகம் ரசிக்கிறான் லக்ஷ்மணன் பேசுறத. அவன் அஸ்திரங்களை போட ஆரம்பிச்சார், லக்ஷ்மணர் பிரத்யஸ்திரம் போட ஆரம்பிச்சார். லக்ஷ்மணன் அஸ்திரம் போட்டா அதிகாயன் பிரத்யஸ்திரம் போடுறான். ஹனுமானுக்கு உற்சாகமா இருந்தது நடுவில். அவர் அங்கே வந்து என் தோளில் எழுந்தருளுங்கள்னார் லக்ஷ்மணனை. இளைய பெருமாள் திருவடியினுடைய தோளில் எழுந்தருளி யுத்தம் பண்றார். இப்படியே இந்த யுத்தத்தில் எத்தனை அஸ்திரம் எத்தனை பிரத்யஸ்திரங்கிறத வால்மீகி வர்ணிச்சு மாளல வால்மீகிக்கு. கடைசியா வாயு பகவான் வந்து தரிசனம் கொடுக்கிறார். தரிசனம்னு சொல்றேனே தவிர அவர் அதர்சனமாக தான் வர்றார், அரூபமாக இருந்து பேசுறார் வாயு.
லக்ஷ்மணனை பார்த்து சொல்றார், இந்த அதிகாயனை வதம் பண்றதுக்கு ஒரே ஒரு உபாயம்தான் இருக்கு, அதை தவிர வேற உபாயம் தெரியல. பிரம்மாஸ்திரத்தினால தான் அதிகாயனை வதம் பண்ண முடியும் என்ற உடனே லக்ஷ்மணசுவாமி பிரம்மாஸ்திரத்தை எடுக்கிறார். அதை பிரயோகம் பண்றார். அந்த அந்த பிரம்மாஸ்திரம் அதிவேகமாக வந்துன்னு இருக்கு. அந்த பிரம்மாஸ்திரத்தை எதிர்த்து அவன் குட்டாரங்கள்ங்கிற ஆயுதத்தை எடுத்து தூக்கி எறிகிறான். ஒரு முப்பது நாற்பது குட்டாரம் வந்து விழறது. அது எல்லாத்தையும் பஸ்பமாக்கிண்டு அந்த பிரம்மாஸ்திரம் அங்கேருந்து வந்து அதிகாயனுடைய வட்சஸ்தலத்தில் விழுந்து அது பொளந்துடுத்து. ஃபார் your information, இந்த யுத்தம் ஆகாசத்தில் நடக்கிறது. அதிகாயனுடைய தேரும் ஆகாசத்தில் இருக்கு, ஹனுமாரும் ஆகாசத்தில் இருக்கார். நெஞ்ச வந்து பொழந்துதோ இல்லையோ, தேர்ல இருக்கக்கூடிய அதிகாயன் அந்த தேர்லேருந்து பூமியில விழறான். ஒரு சுகிருத்தியினுடைய விமானம் விழறது போல தெரிகிறது அதிகாயன் விழறது. இப்பேற்பட்ட ஆச்சரியமான காட்சி. இந்த செய்தியை ராவணங்கிட்ட கொண்டு போய் சொல்றா ராட்சசர்கள்லாம். ரொம்ப தைன்ய நிலையை அடைஞ்சான். என்ன தம்பியை இழந்துட்டான், பிள்ளைகளையும் இழந்துட்டான். பிள்ளைகளை இழந்த நிலையில இவ்வளவு அருமையான பிள்ளைகள் தேவாந்தகன், அதிகாயன், நராந்தகன் எல்லாரையும் இழந்தேனே. எஸ்ய விக்ரமமாசாத்ய ராட்சசாஹானிதனங்கதாஹ தம் மன்யே ராகவம் வீரம் நாராயணமநாமயம். எவருடைய விக்ரமத்தை கொண்டதாக இத்தனை ராட்சசர்கள் அழிந்தார்களோ அந்த ராமன் என்ன வதம் பண்றதுக்காக வந்த நாராயணனோ என்று தோன்றுகிறது. நாராயணனே, நாராயணனோ இல்ல, நாராயணனே என்று தோன்றுகிறது என்றெல்லாம் ராவணன் புலம்புறான். இந்திரஜித் அங்கேந்து வந்து ராவணனை நமஸ்காரம் பண்ணி, அப்பா எனக்கு விடை கொடுங்கள், நான் போய் யுத்தம் பண்றேன் என்று சொல்ல இந்திரஜித் யுத்தத்துக்காக கிளம்பினான். படுபயங்கரமான யுத்தம். ஆகாச மார்க்கமா வந்து புங்கானு புங்கமான பானங்களை பொழிய ஆரம்பிச்சான். பான மழை எல்லா வானரர்களையும் அடிச்சு வீழ்த்தினான். பிரம்மாஸ்திர பிரயோகம், கையில பிரம்மாஸ்திரத்தை எடுத்துட்டான். அதுக்கு லக்ஷ்மணரை சளைக்கல, லக்ஷ்மணர் பிரதி பிரம்மாஸ்திரம் எடுத்தார். பிராமமஸ்திரம் பிரயோக்ஷ்யாமி வதார்த்தம் சர்வரட்சசாயம். ராமச்சந்திர பிரபு லக்ஷ்மணனை பார்த்து சொன்னார், பிரதி பிரம்மாஸ்திரம் எடுக்காதப்பா, ரெண்டு பிரம்மாஸ்திரம் மோதித்து என்றால் இயற்கைக்கு மிகப்பெரிய சேதம் ஏற்படும், அதனால நீ சமணமாக சாந்தியாயிரு. இந்த வர பிரம்மாஸ்திரம் நம்மளை ஒன்றும் பண்ணாது. மயாசக அவ்யக்ரமனாக சஹஸ்வே, என்னோட கூட இருந்து இந்த பிரம்மாஸ்திரத்தை சகித்துக்கொள் என்று சொல்றதுக்கே என்ன ஒரு தன்னம்பிக்கை வேணும், என்ன ஒரு தைரியம் வேணும். இவ்வாறு ராமர் சொன்னாரோ இல்லையோ, நேராக அந்த பிரம்மாஸ்திரம் வந்து ராமரையும் லக்ஷ்மணரையும் தாக்கித்து ராமலக்ஷ்மணாலும் விழுந்துட்டா. வானர வெள்ளத்தையே வானர சேனையையே உண்டு இல்லைன்னு பண்ணி எல்லாரையும் வீழ்த்திவிட்டு இந்திரஜித்து அமோகமான ஜெயம் என்று வீட்டுக்கு திரும்பினான்.
ராத்திரி வேளை இது, பயங்கரமா இருக்கு ராத்திரி. எங்க பார்த்தாலும் ரத்த ஆறு ஓடுறது. அந்த ரத்த ஆறுல இந்த சீழெல்லாம் சேரா இருக்கு. கை கால் இதெல்லாம் வெட்டி வச்சிருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து முண்டங்கள்லாம் வெட்டி வச்சிருக்கு. அதெல்லாம் பார்த்தா இந்த ஆறுல ஹம்சங்கள் மாதிரி இருக்கு. சில இடத்துல ஃபவுண்டன்லாம் கூட இருக்கு. அது எப்படி இருக்கு அப்படின்னா, யானைகள்லாம் கீழே விழுந்து கிடக்கு. அந்த யானை மேலே ஏறி அந்த ரத்த ஆறு கீழே கொட்டும்போது சோன்னு அருவி மாதிரி கொட்டுறது. ரணகளம் பெணகளமா இருக்கு. இதுல ரெண்டே ரெண்டு பேர் தான் பொழைச்சிருக்கா. அவ ரெண்டு பேரும் இப்படி நடந்து வரா. ராத்திரி வேளை, நள்ளிரவு. அங்கங்க வானராள்லாம் விழுந்து கிடக்கிறத பார்த்துட்டே வரா. எங்கெங்க எந்தெந்த வானராள் விழுந்து கிடக்கா? நளன், நீலன், மைந்தன், துவிதன். இதோ இங்கே தான் மைந்தன் விழுந்து கிடக்கார், அங்கே பணசன் விழுந்து கிடக்கார், இங்கே மலை மாதிரி ஒருத்தர் விழுந்து கிடக்கார் பார், இவர் தான் மகாராஜர், சுக்ரீவ மகாராஜர். இங்கே தான் நம்ம ராமலட்சுமணால் விழுந்து கிடக்கா. ஆஹா, அவ முகத்தில் ஒரு தேஜஸ் இருக்கு. அதுதான் அவ இன்னும் உயிரோட இருக்காங்கிறதுக்கான லட்சணம். அதை தவிர வேற எதுவும் தெரியல. இப்படியே அந்த ரணகளத்தில் சஞ்சாரம் பண்ணி கடைசியாக அங்கே ஒரு வயசான பெரியவர் படுத்துட்டு இருக்கார், ஜாம்பவான். அந்த ஜாம்பவான் கிட்டக்க வந்து, பெரியவரே சௌக்கியமா, திருமேனி பாங்கா என்று கேட்கறா. சொரேணத்வாபிலட்சையே. உடனே ஜாம்பவான் சொன்னார், நீ யாரு அப்படிங்கிறதான் கண்ணால பார்க்க முடியலப்பா, ஆனால் உன் குரலை வச்சு கண்டுபிடிச்சேன், விபீஷணன் தானே என்று கேட்கிறார். ஆமா, விபீஷணன் தான், அடியன் தான் விபீஷணன். அஞ்சனா சுப்ரஜா ஏன மாதரிஸ்வாச்ச நைர்ருதா ஹனுமான் வானரஸ்ரேஷ்டா பிராணான் தாரயதே கொச்சித். அஞ்சனா சுப்ரஜா ஏன, ரொம்ப வயசானவர், அதனால அந்த ஜென்ரேஷன்காராள்கிட்ட தான் பரிச்சயம் ஜாஸ்தி அவருக்கு. கேட்கும்பொழுதே ஹனுமார் சௌக்கியமான்னு கேட்கல, நம்ம அஞ்சனை ஒரு பிள்ளைய பெத்தாலே அவன் சௌக்கியமா இருக்கானான்னார். அப்படின்ன உடனே விபீஷணனுக்கு ஆச்சரியமா போச்சு. விபீஷணன் உடனே கேட்டார் ஜாம்பவான் இடத்துல, நைவராஜனி சுக்ரீவே நாங்கதே நாபி ராகவே ஆரிய சந்தர்சித ஸ்னேகா யதா வாயுசுதே பரஹா. சுக்ரீவ மகாராஜர் சௌக்கியமானு கேட்கல, ராமலட்சுமணால் சௌக்கியமானு கேட்கல, அங்கராஜன் அங்கதன் சௌக்கியமானு கேட்கல.
எல்லாரையும் விட்டுவிட்டு ஹனுமான் சௌக்கியமானு கேட்கிறீங்களே அது எப்படி? ஹனுமானுக்கு அவ்வளோ பிராமுக்கியம் கொடுக்குறீங்களே அது எப்படின்னு கேட்டார். அதை சொல்றேன்ப்பா கேளுப்பா. தஸ்மின் ஜீவதி வீரே தூ ஹதமபி அஹதம் பலம் ஹனுமதி உஜ்ஜித பிராணே ஜீவந்தோபி வயம் ஹதா. ஆயிரக்கணக்கான யோஜன தூரம் தாண்ட போறார் என்னும் பொழுது அதை எவ்வளவு கொண்டாடணும்? ஆயிரக்கணக்கான ஸ்லோகங்களால கொண்டாட வேண்டாமா என்றால் கொண்டாடணும் தான். ஆனால் கொண்டாட நேரம் இல்லை. எந்த இடத்துல எவ்வளவு சொல்லணும், எப்படி சொல்லணும், இதெல்லாம் ரொம்ப முக்கியம். பௌராணிகாளுக்கும் முக்கியம், காவியம் படைக்கிறவாளுக்கும் முக்கியம், அந்த காவியத்தை பிரசன்ட் பண்றவாளுக்கும் முக்கியம். சம்பந்தா சம்பந்தம் இல்லாத விஷயங்களை சம்பந்தா சம்பந்தம் இல்லாத இடத்துல சொல்லிட்டு பேசிட்டு இருக்கக்கூடாது. இந்த இடத்துல இவ்வளவுதான் இருக்கலாம். சம விபக்தாங்கமா ராமாயணமே இருக்கு. ராமர் இருக்கிறது அப்புறம் இருக்கட்டும், ராமாயணமே சம விபக்தாங்கமா இருக்கு. எங்க எதை எவ்வளவு சொல்லணும் அதை ஃபாலோ பண்றதா இருக்கு. அப்போ இங்க என்ன சொல்லணும்? ஏன்னா பாராயணம் பண்றவாளோ கதை கேட்கிறவாளோ எல்லாரும் ராமருக்கு என்ன ஆகுமோ ராமருக்கு என்ன ஆகுமோங்கிற ஆவலோட இருப்பா. இந்த சமயத்தில் போய் வள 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 வளன்னு ஹனுமார் எப்படி தாண்டினார்னு ஐநூறு ஸ்லோகம் சொல்லக்கூடாது. அதனாலேயே ஆனா இப்பேற்பட்ட காரியத்தை பண்ண விழையறார் ஹனுமான் அப்படிங்கிறத இவ்வளவு ஈஸியா சொல்லிட்டும் போயிட முடியாது. என்ன பண்ணலாம் அப்படின்னா, அந்த இருநூறு ஸ்லோகம் வர்ணிச்சாரே ஹனுமான, அந்த இருநூறு ஸ்லோகத்துல என்ன இம்பேக்டை கொண்டு வந்தாரோ அந்த இம்பேக்டை ஒரே ஸ்லோகத்தினால கொண்டு வரார். அதுதான் இந்த ஸ்லோகம். சபுச்சமுத்யம்யே புஜங்க கல்பம் வினம்ய பிருஷ்டம் சிரவணே விகுஞ்சே விவருத்திய வக்திரம் படவாமுகாபம் ஆ புப்ளுவே வியோமனி சண்ட வேகஹா. தன்னுடைய வாளை உயர்த்தினார். அது ஆதிசேஷனை போல படம் எடுத்தது. அதுதான் இங்க புஜங்க கல்பம். அவருடைய முதுக குறுக்கினார். வினம்ய பிருஷ்டம், தன்னுடைய காதுகளை ஸ்டிமுலேட் பண்ணார். சரவணே நிகுஞ்சேயே, தன்னுடைய வாயை பொளந்தார். விவருத்திய பக்திரம் படவா முகாபம், படவாக்னிய போல அந்த வாய் ஜொலிச்சது. இவ்வாறாக தன்னுடைய ரெண்டு கைகளை முன்னாடி நீட்டி வா தன்னுடைய வாளை உயர்த்தி தன்னுடைய வலது காலை மடக்கி இடது காலை பின்னாடி தள்ளி குபீல்னு ஜெய சீதாராம் அப்படின்னு தாவினாரே பார்க்கணும். சுந்தரகாண்ட ஆரம்பத்துல ராமபாணம் போல இருந்தார்னார். இங்க என்ன சொல்றாருன்னு, சக்கரம் யதா விஷ்ணு கராக்ர முக்தம், சஹஸ்ர ஜுவாலையோட கூட சுதர்சன பகவான் விஷ்ணு சக்கரமானது பெருமாளுடைய கையிலேந்து கிளம்பித்துனா எப்படி ஜொலிச்சுண்டு போகுமோ அது மாதிரி போச்சான். அது மாதிரி போனார். சூரிய மண்டலத்துக்கு எழுத்தாப்புல இன்னொரு சூரிய மண்டலம் போல ஜொலிச்சார். ரவே சமீபே பிரதிபாஸ்கராபஹா, தக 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 தகன்னு ஜொலிச்சுண்டு போயிட்டு இருக்கார் ஹனுமான். அப்படியே போய் நேர போய் எங்க அந்த ஓஷதி பர்வதம் ஜாம்பவான் சொன்னாரோ அங்க போய் குதிச்சார். இந்த மலையை பார்த்தா அந்த மலையில உள்ள ஓஷதிகள்லாம் ஹனுமானை பார்த்த உடனே அந்தர்தானம் ஆயிடுது. யாஸ்ச தூரம் பராகதாக. சில ஓஷதிகள்லாம் மனுஷால் கண்ணுக்கு தெரியாது, சித்தர்கள் கண்ணுக்கே தெரியும். ஏன் அப்படின்னா மனுஷால் பார்த்துட்டா துருபயோகம் பண்ண ஆரம்பிச்சுடுவா. அதனால இந்த ஓஷதிகள்லாம் ஹனுமானை பார்த்து மறைஞ்ச உடனே ஓஷதிகள் மேல கோபம் வந்தது ஹனுமானுக்கு. நான் என்ன உங்களை துருபயோகம் பண்ணவா வந்திருக்கேன், உங்களை வச்சு பிஸ்னஸ் நடத்தவா வந்திருக்கேன், ராம கைங்கரியார்த்தம் உங்களை கொண்டு போக வந்திருக்கேன், நீங்கள்லாம் காத்துன்னு இருக்க வேண்டாமா? நீங்க இப்போ மறைஞ்சது மறைஞ்சதுங்கிறது என்ன அவமானப்படுத்துறதாகாது, ராமரை அவமானப்படுத்துறதாகும். அது என்ன மறையிறது அப்படின்னார். சளைக்கலை. உடனே என்ன பண்ணார் அப்படின்னு அப்படியே அந்த மலையினுடைய சிகரத்தை அப்படி பிடிச்சார். ஒரு ஆட்டு ஆட்டினார், மலை அப்படியே கையோட வந்துருத்து, பெயர்த்து எடுத்துட்டார். சதஸ்ய சிருங்கம் சனகம் சநாகம் சகாஞ்சனம் தாத்து சஹசிரஜுஷ்டம். ஆயிரக்கணக்கான தாத்துக்களோட அந்த மலை பிரகாசிக்கிறது. செடி கொடிகள், மரங்கள், ஓஷதிகள். அந்த மலையில நிறைய யானைகள்லாம் வேற இருக்கு. இந்த மரங்களெல்லாம் அப்படியே வெட்டி கீழே இறக்கிட்டு பிடுங்கி போட்டுட்டு யானைகளோட வாலை பிடிச்சி தர தரன்னு கீழே இறக்கி விட்டுட்டு அப்படியே அந்த மலையை தூக்கினா வெயிட்டு குறையுமே அப்படின்னு நம்ம கேட்கலாம். அவருக்கு அதெல்லாம் தோணலை. மரங்களோ யானைகளோ இதெல்லாம் அவருக்கு வெயிட்டாகவும் தோணலை. அதெல்லாம் இறக்கி விடுறதுக்கு நேரமும் இல்லை அவருக்கு. அப்படியே அந்த மலையை யானைகளோடையும் மரங்களோடையும் ஆகாசத்தில் அப்படி தூக்கினாராம். தூக்கிட்டு மறுபடியும் பறந்து வந்தார். அதிவேகமாக வந்து அந்த மலையை வச்சாரோ இல்லையோ, மலையை வச்ச உடனேயே அந்த ஓஷதிகளுடைய மிருத்த சஞ்சீவனுடைய காற்று பட்ட உடனேயே அத்தான விழுந்து கிடந்த வானராலும் எழுந்து நுட்டா, ராமலட்சுமணாலும் எழுந்து நுட்டா.